vidamuyarchi ஏன் டிலே ஆகுது அப்படின்பொழுது அந்த படத்தில் வந்து ஒரு சாங் ஒன்று பாக்கி இருக்குது. ஒரு ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் ஒரு சீன் ஒன்று எடுக்க வேண்டியதாக இருக்குது. sivakarthikeyan அவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் சில பேர் அவர் முதுகில் குத்தி இன்றைக்கி வந்து என்ன தான் நம்ம வந்து ஒரு படத்தை பில்டப் பண்ண அது ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், நாலாயிரம் கோடி அடிக்கும், அந்த வாயை பொளந்துன்னு பார்ப்பாங்கன்னு என்ன தான் படத்தை ரிலீஸுக்கு முன்னே நீங்கள் சொன்னாலும் அந்த ரிலீஸ் அன்றைக்கி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் வந்து சோஷியல் மீடியாலாம் எழுதியிருக்காங்க, வந்து ஒருவேளை கங்குவா படம் ஹிட்டாக இருந்தால் கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்கல்ல, கோவிலுக்கு உண்டியில் போடுறத கோயிலுக்கு செலவு பண்ணுறத இந்த மாதிரி ஆஸ்பத்திரி பள்ளிக்கூடத்துக்கு பண்ணுங்க. தோல்வியை வந்து ஒத்துக்க மாட்டாங்க, தான் படத்தை பெரிய படமாக பேசுவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம பெரிய படம் தோல்வி அடைஞ்சதுக்காக நீங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லா மீடியாவும் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. அப்படி ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் விமர்சனம் பண்ணோம், யாரும் வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கக்கூடாதுன்னா ரப்பர் பந்து மாதிரி, மகாராஜா மாதிரி படங்கள், லவ்வர் மாதிரியான படங்கள், வாழை மாதிரியான படங்களுக்கு
அடுத்து suriya அவர்களோட suriya forty five படம்க்கான பூஜை நேற்று வந்து நடத்தப்பட்டுச்சு. அந்த ஃப்ளாப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா suriya jyothika தொடர்ந்து கோவில் கோவிலாக போகிறாங்க அப்படின்றது சொல்லப்படுது இல்லையா? அட்லீஸ்ட் கோவிலுக்கு போனாவாச்சும் கடவுளாச்சும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற நோக்கத்தோட போகிறாங்களா? இல்லை சில பேர் வந்து கங்குவா மூவி சக்ஸஸ் ஆயிடுச்சு போல, அதனால தான் கோவில் கோவிலாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி பே பேசுகிறாங்க.
கோவில் போகிறது அவங்களுடைய விருப்பம். வந்து கோவில் போகிறது வந்து ஏன்னா இது தொடர்ச்சியாக ஒரு jyothika பேசின ஒரு விவகாரம் தான். வந்து நீங்கள் கோவிலுக்கு கொடுக்குற செலவு பண்ணுற காசை ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு ஆஸ்பத்திரிக்கும் கொடுங்க அப்படின்ற அந்த பேச்சு அது கூட இப்போ சோஷியல் மீடியாவில் நேற்று வந்து அவங்க பொதுவெளியில் கோவில்னு இந்த குறிப்பிட்ட கோவில்னு சொல்ல பொதுவாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பொதுவாக சொல்லியிருந்தாலும் அவங்க சொன்ன இடம் வந்து தஞ்சாவூரில் தஞ்சாவூரில் உடன்பிறப்பு படத்தினுடைய படப்பிடிப்புக்காக சேர்ந்தபோது ஒரு மருத்துவமனையில் அந்த காட்சி எடுக்கப்படுது.
ம்.
அந்த மருத்துவமனை மோசமான நிலைமையில் இருந்ததுனால அவங்க வெளியே வந்து கோவிலுக்கு உண்டியில் போடுறத கோயிலுக்கு செலவு பண்ணுறது இந்த ஆஸ்பத்திரி பள்ளிக்கூடத்துக்கு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன இடம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்களா. நீங்கள் வேறு எங்கன்னா சொல்லியிருந்தீங்கன்னா கூட பொதுவான்னு சொல்லிடலாம். தஞ்சாவூர்னு சொல்லும்போது தஞ்சாவூர்னால் அதனுடைய அடையாளமே வந்து பிரகதீஸ்வரர் கோவில் தான், வந்து பெருவுடையார் தான்.
ம்.
இங்கே அப்போ அந்த கோவிலை விமர்சனம் பண்ணாத மாதிரி ஆனதுனால தான் நிறைய பேர் அது வந்து எதிர்வினையாற்றுறாங்க. கீழே சோஷியல் மீடியாவிலும் எழுதியிருக்காங்க வந்து ஒருவேளை கங்குவா படம் ஹிட்டாக இருந்தால் கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்லாம் எழுதியிருக்காங்க வந்து.
ம்.
ஓகே, ஒரு தோல்வி, அந்த தோல்வி வந்து அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. தோல்வியை ஒத்துக்கணும் பொதுவாகவே.
ம்.
நீங்கள் கங்குவான்னு விட்டுட்டு சினிமாக்காரர்கள் எப்போவுமே ஒரு தோல்வியை வந்து ஒத்துக்க மாட்டாங்க, தான் படத்தை பெரிய படமாக பேசுவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த தோல்வியை ஒத்துக்கின்னு தான் ஆகணும். நீங்கள் இந்தியன் டூ வராத விமர்சனமாக இந்தியன் டூங்க அப்படி போட்டு போட்டு துவைச்சாங்க.
ம்.
கமலஹாசன் அவர் பாட்டு தக் லைஃபுக்கு போயிட்டார். சங்கர் வந்து கேம் கேம் சேஞ்சருக்குள்ளே போயிட்டார். லைக்கா அடுத்த இதுக்குள்ளே போயிட்டாங்க. அவ்வளோதாங்க. அந்த படம் சொல்ல அடுத்த படத்தில் ஏதோ கங்குவாவை திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து அடித்தா மாதிரியும் வந்து அதை கச்சை கட்டி நின்னா மாதிரியும் இவங்களாம் பில்டப் பண்ணுறது. எங்கள் கமலா தேட்டர்லேயும் அதே விமர்சனம் தான் பப்ளிக்கு, பெங்களூர்லேயும் அதே விமர்சனம் தான், பாலக்காட்லேயும் அதே விமர்சனம் தான். இப்போ எல்லா மணல்லையும் ஒன்றா தானே இருக்குது. இவங்கெல்லாம் யார் என்ன ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு எதிராக வந்து வேலை செய்கிறவங்க. ஒரு கண்டென்ட் நல்லா இல்லைன்னா கண்டென்ட் ஓகே நல்லா இல்லைங்க, அடுத்த கண்டென்ட் நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். இப்போ இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் இந்த படம் ஆர்ஜே பாலாஜி உண்மையிலே ரசிக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டாக அமைஞ்சிச்சுன்னு வச்சுங்க.
ம். ஆமா.
இந்த படம் நல்ல கொண்டாட்டமான படமாக இருந்ததுன்னா பார்த்துட்டு போகிறோம். இல்லைன்னா அடுத்து வர போகிற கார்த்திக் சுப்புராஜோட படம் வந்து சூப்பர் படமாக இருந்ததுன்னா இதே சூர்யா படத்தை கொண்டாட தான் போகிறாங்க, விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க. இந்த விஷயத்தை ஏன் இப்படி போட்டு இறுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு புரியல வந்து.
ஆனா இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா sivakarthikeyan அவர்கள் வந்து ரொம்ப கீனா அவர் செலக்ட் பண்ற ஸ்டோரிஸா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே ரொம்ப வந்து தெளிவா இருக்காரு. அ- அவ்வளவு உஷாரா இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை உண்மைதான் வந்து. நீங்கள் ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன தான் நம்ம வந்து ஒரு படத்தை பில்டப் பண்ண அது ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், நாலாயிரம் கோடி அடிக்கும், அதை வாயை பொளந்துன்னு பார்ப்பாங்கன்னு என்ன தான் படத்தை ரிலீஸுக்கு முன்னே நீங்கள் சொன்னாலும் அந்த ரிலீஸ் அன்றைக்கி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் வந்து ஆடியன்ஸ் கணிச்சிருவான். அதுக்கு காரணம் என்னென்னா இன்றைக்கி ஆடியன்ஸை ஏமாற்றவே முடியாது. உலக திரைப்படங்கள் முழுக்க அவன் உள்ளங்கையில் இருக்குது. நீங்கள் எந்தெந்த காட்சியிலேருந்து எந்தெந்த இது அடிச்சிங்கன்ற வரைக்கும் அவன் சொல்ல ஆரம்பிச்சிருவான். ரெண்டாவது சோஷியல் மீடியா தேட்டரில் உட்காந்துங்கன்னே அவன் அடிக்கிறான். ரெண்டாவது நீங்கள் வந்து ரெண்டு வாரம் கழிச்சு தான் விமர்சனம் பண்ணணும். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கெலாம் வந்து தேட்டர் முன்னாடி நிற்கக்கூடாது, அப்புறம் தேட்டர் வாசலை காட்டக்கூடாது, ரசிகர்கள் யாரும் பேசக்கூடாது, இப்படிலாம் சொல்கிறதுக்கு எந்த கட்டுப்பாடும் யார் கருத்துரிமைக்கு யாரும் தடை பண்ண முடியாது. இதையெல்லாம் மீறி ஒரு ஹீரோ எங்கே ஒரு ஒரு நடிகன் எங்கே உஷாராகணும் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படின்னா கண்டென்ட் மேலே தான் வந்து. இது அதுதான் நான் ஆயிரம் பேர் நம்மளை சுற்றி வந்து சினிமாவில் வந்து ஜால்ராக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அடிப்பாங்க வந்து நீ தான் தலைவர், அடுத்த சிஎம் நீ தான் அது ஒன்று, அது எல்லாத்தையும் மண்டையில் ஏற்றிக்காமல் கதை தான் முக்கியம், அந்த கதையை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும்னு sivakarthikeyan பேசிக்காக ரொம்ப அடிபட்டு வந்ததினால், இந்த சினிமாவில் போராடி வந்ததினால் அவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் சில பேர் அவர் முதுகில் குத்திய பொழுதும் அதை தாண்டி இந்த வெற்றியை வந்து தக்க வச்சுக்கிறதுனால நமக்கு கதை தான் முக்கியம், வெவ்வேறு ஜானரில் படம் பண்ணணும்னு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவு எடுத்ததுனால தான் இப்போ அமரன் மாதிரியான படங்கள் நானூறு கோடியை தாண்டி இட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே. சிறுத்தை சிவா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப கங்குவா சிவா அப்படின்னே சொல்றாங்க அவரை. ஆனா அவர் அடுத்த கட்டமா நான் sivakarthikeyan வச்சு படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. இது sivakarthikeyan இதுக்கு எஸ் சொல்லலாமா நோ சொல்லலாமா?
திடீர்னு பார்த்தா ரஜினிகாந்த் வச்சு படம் பண்ண போகிறாரு, அஜித் வச்சு படம் பண்ண போகிறான்னு போயிட்டு இருக்காங்க. இப்போ சினிமாவில் எப்போவுமே ஒரு தோல்வின்னு கொடுத்த பிறகு அந்த தோல்விக்கு அப்புறம் வந்து யாரும் கிட்ட சேர்க்க மாட்டாங்க. பொதுவாக சொன்னால் சிறுத்தை சிவான்னு சொல்லல, நீங்கள் நடிகர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து ஒரு தோல்வி படத்தை கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் ப்ரொடியூசரும் போக மாட்டாங்க, சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட்டே கால் ஷீட் கொடுக்க மாட்டாங்க, அது சம்மந்தப்பட்ட டைரக்டருங்களே யாரும் வந்து படம் பண்ண மாட்டாங்க. இப்போ டைரக்டருங்களும் அப்படி தான் வந்து ஆர்டிஸ்ட் யாரும் இது பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை சிறுத்தை சிவாவுக்கு அஜித் கால் ஷீட் கொடுத்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு டாக் இருக்குது வந்து. ஏன்னா ஒருத்தர் மேலே தொடர்ந்து விமர்சனங்கள், ஏன்னா அஜித்தை வைத்து நிறைய படம் பண்ணியிருக்காரு, ஒரு அஜித்துக்கு ஃபேவரட்டான ஒரு டைரக்டர், ரெண்டு பேருக்கான அந்த கெமிஸ்ட்ரி செட்டான ஒரு டைரக்டர் அப்படின் பொழுது அவரை தொடர்ந்து விமர்சனம் வரும்போது சரி வாங்க படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது வந்து. மற்றபடி sivakarthikeyan, ரஜினிகாந்த் இதெல்லாம் வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ம். ஓகே. அஜித் அவர்களோட படம் இந்த vidamuyarchi என்னதான் ஆச்சு அப்படின்னு தெரியல. அதுக்கான அப்டேட் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மூவி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
vidamuyarchi ஏன் டிலே ஆகுது அப்படின் பொழுது அந்த படத்தில் வந்து ஒரு சாங் ஒன்று பாக்கி இருக்குது. ஒரு ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் ஒரு சீன் ஒன்று எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முன்னாடி அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்த அஜித் வந்து குட் பேட் அக்லிக்காக தன்னுடைய கெட்டப்பை மாற்றிட்டார். மாற்றிட்டு அதனுடைய படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் தொடங்கி ஸ்பெயின், பல்கேரியா, இப்போ ஒரு ஏழு நாள் மும்பையில் ஒரு படப்பிடிப்பு இருக்குது.
ஓகே. ம்.
முடித்த உடனே டாக்கி போர்ஷன் முடிஞ்சிச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் அவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மைத்ரி மூவிஸ் புஷ்பா டூ படத்தினுடைய அந்த ப்ரொமோஷனுக்கு இங்கே வந்திருந்தாங்க தாம்பரத்தில் ஒரு தனியார் கல்லூரிக்கு.
ம். ம்.
அப்பயே சொல்லிட்டாங்க.
அ படத்தை பத்தி பேசும்போது பார்த்தீங்கன்னா, இப்ப விடுதலை பார்ட் டூ ஒரு ட்ரெய்லர் வந்துச்சு. நீங்க அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டீங்களா? அ அத பத்தி பேச முடியுமா?
இல்லை, விடா விடுதலையினுடைய முதல் பார்ட்டுடைய வெற்றி விடுதலை டூ மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா, அந்த ட்ரெய்லர் நல்லா இருந்தது. இளையராஜா கலந்துக்கிட்டார். பொதுவாக ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் இளையராஜா அவர் படத்துக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருக்க மாட்டார். அந்த படம் இந்த இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு முடிகிற வரைக்கும் இருந்தார். ரொம்ப உற்சாகமாக பேசியிருந்தார். அந்த மேடையிலே சூரியையும் விஜய் சேதுபதி வச்சு கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டு இருந்தார். இதையெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் நிறைய டீகோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து அந்த ஒரு டைலாக் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நல்ல தலைவனுக்கு ஒரு நல்ல தத்துவம் இல்லைன்னா, ஒரு ஒரு அந்த தலைவனுக்கு இல்லைன்னா அவருடைய தொண்டர் வந்து ரசிகர்களாக மாறுவாங்க அப்படின்னு அதை விஜயை சொல்கிறாங்க. திடீர்னு மற்றவங்கள அப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து வெறும் ட்ரெய்லரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இவங்கள தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது வந்து. ஏன்னா வெற்றிமாறன் வந்து ஒரு ட்ரெய்லரை தாண்டி ஒரு கதை சொல்லக்கூடியவர் வந்து. அப்புறம் வந்து பர்சனல் அட்டாக் யாரையும் பண்ணக்கூடிய நபர் கிடையாது. அவரே பார்த்திங்கன்னா அவருடைய படங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களையோ அல்லது வேற ஒரு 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 சாமானிய மக்களையோ வந்து பார்த்தீங்கன்னா டேரிங்காக சொல்லாமல் அதை தன்னுடைய கதை போக்கில் சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து. அதனால் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து இவங்கள தான் சொல்கிறாங்க அவங்கள தான் சொல்கிறாங்க, அந்த வசனத்தை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இந்த விடுதலை டூவே பார்த்திங்கன்னா அந்த ட்ரெய்லர்லேயே நிறைய அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உள்ள நிறைய விஜய் சேதுபதி இந்த செங்கோடியோடு போகிற விஷயம், அப்புறம் வந்து அங்கங்கே பாம் பிளாஸ்ட் ஆகுது.
ம்.
இளையராஜா சொன்ன மாதிரி இந்த ஒன்றுக்கும் இந்த டூவுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னாரு வந்து. அப்படி வந்து இந்த ஒன்று விடுதலை ஒன்றுக்கும் டூவுக்கும் தொடர்பு இல்லாத ஒரு படமாக இருக்கும்போது ஒரு புது ஒரு புது படமாக படமாக வெற்றிமாறன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் வந்து.
ஓகே. ஸோ இ இதுக்கப்புறம் வரப்போற புது படங்கள் எத பத்தி இருக்கணும்? எத பேஸ் பண்ணி இருந்தா மக்கள போய் அது சேரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் கண்டென்ட் தான் முக்கியம். கண்டென்ட் தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ரப்பர் பந்து ஆகட்டும், ரப்பர் பந்துக்கெல்லாம் பெரிய தேட்டரே கிடைக்கல. ரப்பர் பந்தை கொண்டாடினது மீடியாக்கள் தான். இப்போ நீங்கள் மீடியாவுக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் விமர்சனம் பண்ணணும், பைட்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் பெரிய ஒரு படம் ஒரு பெரிய படம் தோல்வி அடைஞ்சதுக்காக நீங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லா மீடியாவும் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. அப்படி ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் விமர்சனம் பண்ணோம், யாரும் வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கக்கூடாதுன்னா ரப்பர் பந்து மாதிரி, மகாராஜா மாதிரி படங்கள், லவ்வர் மாதிரியான படங்கள், வாழை மாதிரியான படங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? அது நீங்கள் மகாராஜா படம் வந்து சைனாவில் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸு, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் தேட்டரில் ஸ்க்ரீன்ஸில் அந்த படம் போட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சும்மா வந்து பீப்புள்ஸ் அங்கே இருக்கிற பீப்புள்ஸ்க்கு அவங்க படம் போட்டு காமிச்சிருக்காங்க. அது இன்ஸ்டாவில் போய் பார்த்தீங்கன்னா அது அப்படியே கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு காட்சியும் அவங்களுடைய ரியாக்ஷனை காமிக்கிறாங்க. வந்து எங்கேயோ உலகத்தில் இந்தியா, இந்தியாவுக்குள் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்குள் ஒரு பகுதியில் உருவான ஒரு ரீஜனல் மூவி மாதிரியான ஒரு விஷயம் தான் மகாராஜா. அப்படி கடந்து போகிற ஒரு படம் அங்கே ச சீன மக்களுக்கு அதை கொண்டாடக்கூடிய படமாக மாறி இருக்குன்னா அதுக்கு கண்டென்ட் தான் காரணம். மகாராஜாவுக்கு என்ன வாய்ப்பு பண்ணாங்க, என்ன இது நாலாயிரம் கோடி அடிக்குன்னாங்களா, இது சைனாவில் போய் ரணகலம் பண்ண போதுன்னாங்களா, அதை கொரியாவில் போய் கொண்டாட போகுதுன்னு சொன்னாங்களா? அவங்க பாட்டு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த கண்டென்ட் பேசக்கூடிய கண்டென்ட் தான் இன்றைக்கி வந்து சீன மக்கள் அதை கொண்டாட போகிறார்கள். இருபத்தி ஒன்பது நாளைக்கு வந்து அது ரிலீஸ் ஆக போகுது. அது மாதிரி என்றைக்கா இருந்தாலும் கண்டென்ட் தான் பேசும். வந்து நீங்கள் வந்து இந்த பில்டப்லாம் விட்டுட்டு எந்த ஹீரோக்கள் கண்டென்ட் மேலே அதிக கவனம் செலுத்துகிறாங்களோ அந்த படம் இட்டுன்றதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் ஏமாற்றவே முடியவே முடியாது. அதுதான் காரணம்.
சார் ரொம்ப பொறுமையா அழகா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.